Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சட்டமன்றத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் மீட்டிங் நடக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கலந்துக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலை தான் தொடர்ந்துட்டு இருக்குது, நல்லா தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா வந்து இணைக்கிறதுக்கு மறுக்கிறார். அப்படி இணைக்கலைன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றிணைந்த அதிமுக பாஜக உருவாக்கும், எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்கி செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பதிலாக வந்து கொண்டு வந்துடுவாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக இனிமேல் செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தோட முகமாக வந்து செங்கோட்டையனை தான் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்தனால பாஜக பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கான எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிச்சதாக சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. ஒரு ஆறு மாதம் பொறுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நொண்டி சாக்கு தான் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கழட்டி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், பாஜகவோட கூட்டணின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா நியூஸில் வரணும், அதை நீங்கள் தான் பேட்டி கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சே வராது. அப்படி புறக்கணிக்கிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். இப்போ கொங்கு மண்டலத்தில் சேர்ந்தவங்க வேலுமணி, தங்கமணி இவங்களே பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி தான் விரும்புகிறாங்க. ஸோ தங்கமணியை அவ்வளோ சுலபமாக பார்த்தீங்கன்னா நீக்க முடியாது. ஏன்னா அவர் செலவு பண்ணக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சரும் கூட, வேற யாருமே செலவு பண்ண மாட்டாங்க, பர்சை திறக்கவே மாட்டாங்க. ஸோ அவரையும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் நம்ம இழந்துட்டோம்னா சிக்கலாக போயிடுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.